நமஸ்காரம். அனைவரும் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்ய வேண்டும், யுனைடடாக இருக்க வேண்டும், யூனிட்டி. அது எப்போது வரும்? நெல்லிக்காய் மூட்டையைப் போலே ஆளுக்கு ஒரு பக்கமாக சிதறி கிடக்கிறார்கள். இது அவ்வப்போது வேடிக்கைக்காக சொல்லிக் கொள்வோம். சின்ன வயதிலிருந்தே சுள்ளிக்கட்டைகளை ஒன்றாக சேர்த்து முறிக்க பார்த்தால் முறிக்க முடியாது, தனித்தனியாக வென்றால் உடைத்து விடலாம். ஒற்றுமையின் மேன்மைன்னு படித்திருக்கிறோம். அந்த ஒற்றுமை எப்போது வரும்? ஏன் நெல்லிக்காய் மூட்டை? மூட்டைக்குள் இருந்தாலாவது ஒற்றுமையாக இருக்கும், திறந்தால் தான் ஆபத்து, மூலைக்கொன்றாக ஓடி போய்விடும். எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு வர வேண்டும், ஒரு செயலில் ஈடுபட வேண்டும் என்றால் அது ஏதோ ஒரு சிறப்பான நாளில் ஒரு சிறப்பான செயலாக இருக்க வேண்டும். ரிவால்விங் அரவுண்ட் அ ப்ராஜெக்ட்னு சொல்லலாம். ஒரு ப்ராஜெக்ட் இருக்க வேண்டும், அதை சுத்தித்தான் எல்லாரும் ஒற்றுமையாக செய்கிறேன்னு வருவார்கள். இருக்கும் இடத்தில் அன்றாட அலுவல்களை ஒற்றுமையாக செய்யென்றால் மாட்டோம். எல்லாருமாக கோவிலுக்கு போவதே இருக்கட்டுமே, கருடோத்சவம், திருத்தேர், ஏதோ ஒன்று இருக்க வேண்டும், வைகுண்ட ஏகாதசி, இதை போல் இருந்தால் கூட்டமாக போவோம். ஆனால் அதே மற்ற நாட்களிலும் அதே பெருமாள் தானே, அதே சக்தி வாய்ந்தவர் கொடுக்கத்தானே போகிறார் என்றால் அப்படி செல்ல மாட்டோம். நம்ம வீட்டிலே கூட தீபாவளி அன்னைக்கு இன்னது பண்ண வேண்டும்னா பண்ணுவோம். தினப்படி அன்றாடம் செய்ய வேண்டிய பூஜை, மெழுகுதல், கோலம் போடுதல், நெத்திக்கிட்டு கொள்ளுதல், இதெல்லாம் சொன்னால் சுணக்கமாகத்தான் செய்வோம். பலரும் ஒன்று கூடுவதற்கு, ஊக்கத்தோடு செய்வதற்கு ஒரு ப்ராஜெக்ட் வேண்டும். இருந்தால் கூடுவார்கள். இந்த இடத்தில் மரம் நட வேண்டும், இங்கு குளம் வெட்ட வேண்டும், இங்கு குளத்தை செப்பனிட வேண்டும், இதை போல ஏதானும் சொன்னால் எல்லாரும் வருவார்கள். அது இல்லாமல் தினப்படியே குளப்படியை நன்கு தேய்த்து பாசி இல்லாமல் வைத்துக் கொள்ள வேண்டும், வரமாட்டார்கள். அதனால் ஒரு சிறப்பான ப்ராஜெக்ட் இருந்ததுனால் தான் ஆள் கூடும். இது உண்மை, கண்கூடாக பார்க்கலாம். அதிலும் இப்போது நமக்கு தெரிய வந்த மற்றொரு உண்மை, ப்ராஜெக்ட் இருந்தால் மட்டுமில்லை, அதுல ஏதோ ஒரு த்ரெட் இருக்குமானால் அப்ப கண்டிப்பாக ஒன்றாக கூடிவிடுகிறார்கள்.
இல்லை என்றால் என்ன கூட்டணி முயற்சி பண்ணாலும் அது வருவதில்லை. நம் உடம்பிலே கூட ஏதோ ஒரு உடல் உறுப்பு, ஒரு உறுப்பு சரிவர இயங்கவில்லை, உடனே மற்றதெல்லாம் கைகோத்துக் கொள்ளும், இன்னும் நன்றாகவே வேலை செய்யும், மற்றது ஈடு கொடுக்கும். த்ரெட் இருக்கிறதே, அப்ப நம்ம உள்ளுணர்வு விழித்துக் கொள்ளும், எல்லாமே வேகமாக செய்வோம், போராட வேண்டும், வாழ வேண்டும், நடந்துவிடும். அதே எல்லா உறுப்புகளும் ஒழுங்காக இருக்கும்போது ஏதேதோ வியாதிப்படுத்தும். அப்போதெல்லாம் ஒன்றாக சேரக்கூடாதா? மாட்டார்கள். த்ரெட் இருந்தால் தான் சேருவார்கள் போல இருக்கிறது. அதை போலத்தான் இப்போது நடந்தது. பாரத தேசத்துக்கும் அண்டை நாட்டுக்கும் சண்டை, த்ரெட். அனைவரும் ஒன்று சேர்ந்தார்கள். பார்க்கவே சந்தோஷமாக இருந்தது. இப்படியே எப்போதும் இருந்தால் நன்றாக இருக்குமேன்னு தோன்றித்து. இந்த கட்சி அந்த கட்சி, இவர் அவர், இந்த துறையில் இருப்பவர் அந்த துறையில் இருப்பவர், எதை பற்றியும் குறையில்லை. எல்லாரும் ஒன்று சேர்ந்து இராணுவத்தோடு நிற்கிறோம், அரசாங்கத்தோடு நிற்கிறோம், நம் பாரத மாதா அப்படின்னு பேச முற்பட்டனரே. அப்ப ஒரு யூனிட்டி வந்ததே. இதற்கு முன்னெல்லாம் எதை எடுத்தாலும் இவர் இப்படி பேசினால் அவர் அப்படி பேசுவார், அவர் அப்படி பேசினால் இவர் இப்படி பேசுவார். ஒரு ஒற்றுமையும் இல்லை, எந்த யூனிட்டியும் காணோம். ஆனால் த்ரெட் வந்தவுடன் எல்லாரும் ஒன்று கூடிவிட்டார்கள். த்ரெட் இல்லாத போதும் ஒரு டெவலப்மெண்ட் வேண்டுமானால் எல்லாரும் ஒன்று கூட வேண்டும். அது வருவதுதான் கடினம். அது வந்தால் கிடுகிடுவென்று நாடு முன்னேறும். அதை சில நாடுகள் என்ன செய்கிறார்கள், அதெல்லாம் வராது, த்ரெட் இருந்தால் தான் வரும், அதனால் எல்லாரையும் கேட்டு செய்வதே கூடாது. ஒன்று ஆட்டோகிராட்டிக் ஸ்டைல், இல்லை டிக்டேட்டர்ஷிப், இப்படியெல்லாம் நாடுகள் இருந்திருக்கின்றனவே, இப்போதும் இருக்கின்றன. அவர்கள் வேகமாக முன்னேறுகிறார்கள். எப்படி சாத்தியம்னால் ஒன்று கூடித்தான் ஆக வேண்டும், சொன்னதை கேட்டுத்தான் ஆக வேண்டும். ஜனநாயகம் இல்லை. ஜனநாயகமாகவும் இருந்து த்ரெட் இல்லாமல் டெவலப்மெண்ட்டுக்காக ஒன்று சேர்ந்து உழைக்க வேண்டும் என்றால் அதுதான் உத்தமமான அம்சம். அப்படி நடக்குமா?
ஆனால் சில ஆண்டுகளாக பார்க்கும்போது அது ரொம்பவே அரிதாகிவிட்டது. அதற்குன்னு எப்ப பார்த்தாலும் த்ரெட்டா வர முடியும்? வரவும் கூடாதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அவசியமே இல்லை, தேவையில்லை, யாருக்கு அது பிடிக்கிறது? ஆனால் நம் பாரதம் டெவலப் ஆக வேண்டும். பழையபடிக்கு மற்ற பேருடைய ஆட்சிகளுக்கெல்லாம் முன்னால் எப்படி ஓஹோ என்று இருந்தோமோ, உலகத்திலே சிறப்பான நாடாக இருந்தோமோ, அப்படிதான் ஆக வேண்டும். அதற்கு அந்த யூனிட்டி வேண்டும். த்ரெட் இல்லாத போது டெவலப்மெண்ட்டுக்காகவே அந்த யூனிட்டி வேண்டும். அது ஒரு புறம் நாட்டில், நம் குடும்பத்தில் வேண்டும். ஏதோ ஒரு ஆபத்து வரும்போது தான் ஒற்றுமையாக இருப்போம். இல்லை என்றால் ஆளாளுக்கு ஒரு திசை பார்ப்போம்னு வீட்டில் இருக்க முடியுமா? வீடு ஒற்றுமையாக இருந்தால் தெருவில் எல்லாரும் ஒற்றுமை, தெரு ஒற்றுமையானால் ஊர் ஒற்றுமை, ஊர் ஒற்றுமையானால் நாடே ஒற்றுமையாக போகிறது. ஆனால் இந்த ஒற்றுமை எவ்வப்போது வருகிறதுன்னு தெரிந்து கொண்டு அதை இன்னும் உயர்த்துவதற்கு வழி பார்க்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.